பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai பெயரை சொல்லி பத்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு பாஜகவினர் மிரட்டுவதாக இளைஞர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது. ஏற்கனவே பத்து லட்சம் ரூபாயை மிரட்டி வாங்கியதாகவும் தற்போது தேர்தலை காரணம் காட்டி மீண்டும் பணம் கேட்டு மிரட்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கூட பிறந்த அண்ணன் வந்து ஆக்சிடென்ட் தவறிட்டார். அதை விசாரிக்க வந்த கோகுலக்கண்ணன், சாமிநாதன், ராஜராஜ சுவாமி, ராசுகுட்டி மூணு பேர் வந்தாங்க. வந்து இப்படி பார்த்துட்டு இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் என்ன எந்த மாதிரி இருக்குது அப்படின்லாம் கேட்டாங்க. எங்களுக்கு எதுவும் தெரியலன்னு சொன்னதுக்கு அவங்க வந்து சரி நாங்கள் கைட் பண்ணுறோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் சொன்னதான் நீங்கள் வக்கீலாக கே ஃபை கே கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, அட்வொகேட் வந்திருக்காங்கன்னு சொல்லி பணம் பணம் கேட்டு மிரட்டினாங்க. அப்போ ஆனால் நாங்கள் பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலெக்ஷன் வருது, கட்சி நிதி வேணும், இப்போ எலெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி மறுபடியும் பத்து லட்சம் கேட்குறாங்க. இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரில.
தனது பெயரை சொல்லி பத்து லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியதாக வீடியோ வெளியான நிலையில் தனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai விளக்கம் அளித்துள்ளார். மேலும் அவர் காவல்துறைக்கு அனுப்பிய கடிதத்தில் விசாரித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கிட உதவிடுமாறும் தன் பெயரை தவறாக பயன்படுத்தியது தெரிய வந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் சென்னை செல்வதற்கான ரயில்களில் கூட்டம் அலைமோதியது. தொடர் விடுமுறை முடிந்து ஏராளமானோர் சென்னை திரும்பியதால் முன்பதிவில்லா பெட்டிகளில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதோடு பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.